எங்கள் மாவட்டத்தின் மைந்தர், எங்கள் மாவட்டத்தின் பிரதிநிதி. இந்த கதையை நம்முடைய இயக்குனர் அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள் அல்லவா, எழுதி இயக்கியிருக்கிறார்கள் அல்லவா, இதுக்கு உண்மையிலேயே செயல் வடிவம் தர வேண்டும் என்றால் அது தமிழக சட்டமன்றத்தால் முடியாது, இந்திய நாடாளுமன்றத்தால் தான் முடியும். அதை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய அண்ணன் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் என் அன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களையும், வருகை தந்து இருக்கின்ற திரைப்பட இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்களையும், கலை மாமணி மதிப்பிற்குரிய நான் வந்து அவரை சினிமா சின்ன வயசுல இருந்து படங்களை பார்க்கும்போது வரும், அப்படியே சண்டை பயிற்சியெல்லாம் பார்க்கும். இன்னைக்கு பல நிகழ்ச்சிகள்ல இது மாதிரி ஒன்றா பேசுறதுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைத்து தமிழர்களுக்கென்று தனியாக ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கு அவருக்கான பல்வேறு மிரட்டல்கள் உருட்டல்கள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நீங்க எல்லா கதாநாயகர்களையும் கையாண்ட உங்களுக்கு இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அண்ணன் ஜாக்குவார் தங்கம் அவர்களே, நீங்கள் இந்த மண்ணின் மைந்தன், பச்சை தமிழன். உங்கள் அருகாமையில் இருப்பது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். அந்தாண்ட நான் உட்கார்ந்துருக்கிறேன். எங்களை ரெண்டு பேரை தாண்டி உங்களை இங்க வந்து நடிக்க வந்தவன் அல்லது சங்கம் துவக்க வந்தவன் அல்லது தென்னிந்தியா முழுக்க சொந்தம் கொண்டாடுறவன் ஒரு துரும்பை கூட உங்கள் மீது படாது. நீங்க கவலையே பட வேண்டாம், அச்சமே பட வேண்டாம். அதனால தொலைபேசியில் அடிக்கடி அண்ணன் பேசுவாங்க, வாழ்த்துவாங்க. தமிழ் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பா நிகழ்ச்சிகளை நாங்கள் முன்னெடுக்க போது நீங்க தென் தமிழ்நாட்டின் தமிழன், திருநெல்வேலி எதில் வீரம் என்று உங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடாது. அதனால இனி உங்கள் வாயால் வந்தேரிகளாலோ அல்லது வேறு நபர்களாலோ உங்கள் உயிருக்கு அச்சம் பயம் என்கிற வார்த்தை வரக்கூடாது. நாங்கள் இருக்கிறோம் என்பதை முதலில் பதிவு செய்து, அதுபோன்று இங்கு தமிழ் திரைப்பட சிறு முதலீட்டாளர் தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்திய அன்பு செல்வன் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற எங்க அண்ணன் திருமா அவர்களை இயக்கிய இயக்குனர் செல்வகுமரன் அவர்களுக்கும், அன்புதுரை, கமலக்கண்ணன், ரங்கராஜன், பாண்டியன், சங்கர், உமாசங்கர், ராஜா, படத்தில் நடித்திருக்கிற அரசியல்வாதியாக நடித்திருக்கிற நிழல்கள் ரவி, குல் சுரேஷ், அனீஷ் பிரபு, சக்திவேல், மதுரம் அம்மா உள்ளிட்டவர்களுக்கும், இன்னும் நிறைய பேர் படிச்சுக்கிட்டே போகணும், எழுதி கொடுக்க சொன்னேன், யாரும் கோபித்துக் கொள்ளாதீர்கள். அதுபோன்று இந்த எனக்கு வந்து வந்து அமர்ந்த உடனேயே அந்த பாட்டு, அது குறிப்பாக நான் பிறந்து வளர்ந்து எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்த எங்கள் கடலூரில் தொடங்கி ராமாபுரம், வள்ளலார் பிறந்த வடலூர், விருத்தாச்சலம், சிதம்பரம், பிரத்யேகமா என் தொகுதி பண்ருட்டி, என் தோட்டத்தில் இருக்கிற பலாப்பழம், அப்புறம் என் தொகுதியில் இருக்கிற அக்கடவள்ளி, என் தொகுதியான நெல்லிக்குப்பம். ரொம்ப நன்றி. இந்த பாடல் ஆசிரியர் புண்ணியவன் யாருங்க? ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. என்னதான் இருந்தாலும் இந்த மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு, ஒரு பாசம் இருக்கும்ல. எனக்கு இருக்கும், எங்க அண்ணன் திருமாவுக்கு இருக்கும், அண்ணன் ஜாக்குவாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும் அந்த மண்ணின் மீது. உலகத்துக்கே ராஜா வந்தாலும் தாய்க்கு பிள்ளைதானு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொங்கு நாட்டை பற்றி அந்த மொழியில அந்த கலாச்சாரத்தை குறித்து படம் வரும். தென் தமிழ்நாட்டு குறிப்பா மதுரை, திருநெல்வேலியை மையமா வச்சு படம் வரும் நிறைய. நம்முடைய தமிழர்களுடைய அந்த குடும்பம், உணவு முறை, பண்பாடு, சண்டை, வீரம். திருநெல்வேலின்னா அருவா, மதுரைன்னா ஜெகர்தாண்டா, அப்புறம் இன்னும் நிறையாவும் இருக்கு. வீரத்திலையும் மதுரைக்கு குறைஞ்சது இல்லை. தமிழர்கள் என்றாலே வீரம் தான், அது எந்த இது இல்லை. ஆனா எங்க இந்த நடுநாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, நானு, அண்ணா திருமா, எங்க தயாரிப்பாளர் பத்திரக்கோட்டை, இந்த புலியூர்கள், என்ன அது படம் புலியூர் ஒரு அந்த அப்படியே இயக்குனர் என் ஊரை விட்டீங்க, தயாரிப்பாளரே என் ஊரு மதுரை பத்திரக்கோட்டை தான், என் ஊரு புலியூர். அதனால புலிக்கு எனக்கு சொந்தம். வாய்ப்பு இருந்தா எங்கேயாச்சும் இடையில கொஞ்சம் புலியூர் அப்படின்னு சேர்த்து ஒரு வரிகளை, ஏன்னா என் ஊரை சேர்ந்த பாலமுருகன் தம்பி கூட நடிச்சிருக்கிறான், என்னுடைய உறவினர் பையன். அதுக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, அதை கேட்கும் போது உண்மையிலேயே நான் ரொம்ப ஒரு நெகிழ்ந்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நிறைய படங்கள் பார்க்குறோமே, தங்கர் பச்சி அந்த முந்திரி கோட்டை பொறுக்கிறத, பலாப்பழம் போறத, அவர் அதுக்கு பிறகு பத்திரக்கோட்டையில வந்து ஒரு தயாரிப்பாளர். நம்முடைய இயக்குனருக்கு வந்து சொந்த ஊரு ராமநாதபுரம். அவரை அந்த ராமநாதபுரம் சொந்த ஊருக்காரங்களுக்கு தான் தெரியும் அந்த படகுல வர்ற மீனவர்கள், அங்க அந்த புலிகள் அல்லது காயம்பட்ட போராளிகள், ஈழ உறவுகளை எப்படி பத்திரமா பாதுகாத்து அடைகாத்து கொண்டு வந்து இங்க கரை சேர்க்கிறாங்க. அதற்கு அவங்க சந்திச்ச வழக்குகள், பொய் வழக்குகள், புனையப்பட்ட பல்வேறு கதைகள். ஆக அந்த திரைக்கதை அவர் சொன்ன உடனேயே நான் வந்து கண்டிப்பா ஈழம் சார்ந்த, அதுவும் குறிப்பா அகதிகள் என்று சொல்லக்கூடாது, எங்கள் தொப்புள் கொடி உறவுகள். ஆனா அந்த சென்சாருக்காக என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்திய வம்சவழி தமிழர்கள் இங்க வர்ற மாதிரின்னு சொல்லியிருக்கிறாரு. அது இந்திய வம்சவழி தமிழர்களை காட்டிலும் அந்த மண்ணின் பூர்வீக குடி மக்களான என் ஈழத்து உறவுகள் தான் படகுகளிலே இங்கே வந்து போராளிகளாகவும் கரும்புலிகளாகவும் கடற்புலிகளாகவும் வான்புலிகளாகவும் உலகத்தில் எந்த ஒரு இனத்தின் விடுதலை போராட்டமும் இத்தனை படைகளையும் கொண்டு வான்புலிகள் என்று சொல்லக்கூடிய விமானப்படை, தரப்படை, கப்பல் படை என்று அத்தனை படை கொண்டு ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலக அரங்கில் விடுதலைக்கு போராடியது என்று சொன்னால் அது எம் தமிழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன் தலைமையிலான அந்த விடுதலை புலிகளின் இயக்கம். ஆக அந்த இயக்கம் அந்த மண்ணில் ஒரு சுதந்திர தமிழ் ஈழத்திற்காக, அந்த தாகத்திற்காக ஐம்பதாயிரம் போராளிகள் அந்த மண்ணில் விதையாக விழுந்திருக்கிறார்கள். ஒரே நாளில் ஒரே வாரத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம்தான் இதை குறித்து செஞ்சியிலே பல்லாயிரக்கணக்கான உறவுகளை திரட்டி இதற்கான ஒரு நினைவேந்தலை நான் நடத்திய போது வேதனையின் உச்சமாக சில வார்த்தைகளை நான் அந்த நிகழ்விலே பேசினேன். வந்த உடனே அண்ணன் திருமாவளவனோடு அதை குறித்து நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் நான்கு ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த கருத்து தான் இங்கே வாழ்கின்ற எமது தொப்புள்குடி உறவுகளான ஈழ உறவுகள் ஒரு ரெண்டு சென்ட், ஒரு சென்ட், கால் சென்ட் நிலம் வாங்கி தங்க பேர்ல பதிவு செய்ய முடியாது. உழைச்சி ஒரு இருசக்கர வாகனம் வாங்க முடியாது. இங்க படித்து இங்க நம்மள இந்தியாவிலேயே பிறந்து இன்றைக்கு கல்லூரி படிப்பை முடித்து இன்றைக்கு விளையாட்டு வீரனாக திகழ்ந்தால் எல்லா ஏழு மெடல் வாங்கியிருக்கிறது ஒரு ஈழத்து சகோதரி குழந்தை. ஆனா தெற்காசியாவில போய் விளையாடுறதுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, அனுமதி இல்லை. காரணம் அவர்கள் அகதி. நானும் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் திருமா அவர்களுடைய சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர்கள் தான். மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இருந்தபோது நாங்கள் அவரிடத்தை வலியுறுத்தி, நான் குறிப்பாக நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசி, இங்கு துவக்கப்பள்ளி கூட படிப்பதற்கு ஆரம்ப கட்டத்தில் அனுமதி இல்லை, உயர்நிலை பள்ளிக்கு போக முடியாது, உயர்கல்விக்கு வழி கிடையாது. பன்றி குடிசைகளோட கேவலமாக இருக்கும் அந்த குடிசைகள், அவர்களுக்கு அடிப்படை வசதிகள், கட்டமைப்புகள், அதை அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமன்றத்தில் போராடி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசு இங்கு வாழ்கின்ற எமது உறவுகளுக்கு இந்த கூட்டத்தில் கூட என் கோரிக்கை ஏற்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களால் ஈழ அகதிகள் குடியிருப்பு என்று சொல்லக்கூடியதை மாற்றி அமைத்து அவர்களுக்கு மூவாயிரம் வீடுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப பல்லாயிரக்கணக்கான வீடுகள் தமிழ்நாடு முழுவதும் இவர்கள் வாழ்கின்ற இடங்களில் கட்டி தந்து கொண்டிருக்கிறோம். அதுல கூட எனக்கு திருப்தி இல்லை. நான் ஆய்வுக்கு போன எல்லா கலெக்டர் ஆபீசர்ஸ் எல்லாம் கூட்டுக்கிட்டு அவர் கழிவறையை வெளியில வச்சிருப்பாங்க. நான் சொன்ன ஒரு வயது வந்த பெண் அல்லது ஒரு இந்த பேய் பிசாசுக்கு பயப்படுற ஒரு வயசு பொண்ணு, ஒரு சின்ன பையன் எப்படிங்க பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு வெளியில வந்து அவன் டாய்லெட்டை பயன்படுத்த முடியும்? கட்டி கொடுக்க தான் கட்டி கொடுக்குறீங்க, இன்னும் ஒரு பத்து அடி சதுரடி கொஞ்சம் பெரிதா கட்டி கொடுக்க கூடாதுன்னு அதற்கு ஒரு பரிந்துரையும் நான் செய்தேன். நான் எதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கு வாழ்ற இந்த மக்கள் அவருடைய தொப்புள் கொடி உறவுகள் உலகம் முழுவதும் வாழ்கின்றார்கள். கனடாவில் ஒரு ஈழத்தமிழர் இன்றைக்கு அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் வாழ்த்துக்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக சொல்லுகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பல உயர்ந்த பதவிகளை வகிக்கிறார்கள். ஆனா இந்தியா எமது தாய்நாடு, பன்னெடுங்காலத்திற்கு முன்பு கடல்களால் பிரிக்கப்பட்ட என் ஈழம் என்கிற ஒரு தேசம், அந்த தேசத்தின் உறவுகள் இந்த மண்ணில் எவ்வளவு வலியோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கும் காலையில பத்து மணிக்கு வெளியில வேலைக்கு போயிட்டு மாலை ஆறு மணிக்குள்ள சிறப்பு முகாம் முகாம்களுக்கு திரும்பல அப்படின்னா கியூ பிரான்ச் அடுத்த நிமிஷம் அங்க போய் நிற்பாங்க. இதையெல்லாம் நான் கூட அண்ணன் திருமாகிட்ட வலியோட சொன்னேன். பதினோரு முறை இந்த மக்கள் படுகின்ற துன்பம் துயரங்களை குறித்து நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சரை சந்தித்து கடந்த சில மாதங்களில் பேசியிருக்கிறேன். சமீபத்தில் ஒரு ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் செய்த குற்றம் பாஸ்போர்ட் இல்லாம வந்தது, படகுல வந்தது. இந்த கதையின் கரு அப்ப ஒத்து போகுது. அவர் இந்த கதையை இயக்குனர் என்கிட்ட அந்த கதையை சொல்லலை, என்ன இது மாதிரி ஈழம் சார்ந்த ஒரு படம் அப்படின்னாரு. நேற்றுக்கு தான் நான் ரொம்ப கோபமா உணர்ச்சி வயப்பட்டு அந்த மேடையில பேசினேன். முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்தேன். தனித்தமிழ் ஈழம் தான் ஒற்றை தீர்வு என்கிற ஒரு சட்டமன்ற தீர்மானமும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழ உறவுகள்கிட்ட, தமிழ்நாட்டில், இலங்கையில, யாழ் மண்ணில் வாழ்கின்ற அந்த உறவுகள்கிட்டையும் நீங்க ஒரு பொது வாக்கெடுப்பை ஐக்கிய நாடு சபையின் ஊடாக நடத்தி அந்த மக்களுக்கான ஒரு சுதந்திர தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெல்லிக்குரிய நெருக்கடியை தர வேண்டும். அண்ணன் திருமா அதற்கு வழிகாட்ட வேண்டும், தலைமையேற்க வேண்டும். இதை கருத்தைத்தான் நேற்றைய கூட்டத்தில் நான் பேசினேன். அது இன்னைக்கு அப்படியே வந்து பொருந்தது இந்த கதையும் அதான். அதற்கு பிறகு நான் சொன்னேன், ஐந்து சொன்னேன். அதுல ஹைலைட்டா நான் சொன்னது இது, இந்த தீர்மானம். திருச்சியில ஒரு சிறப்பு முகாம் இருக்கு. ஏற்கனவே பல முகாம்களை நான் அண்ணன் எல்லாம் நான் இருந்த பாமக எல்லா கட்சியும் சேர்ந்து போராடி போராடி பல சிறப்பு முகாம்களை மூடிட்டோம். ஆனா இன்னைக்கு ஒரு சிறப்பு முகாம் அங்க இருக்கு. அதை மூடணும். அவங்க மூடிட்டு அவங்க விரும்புற நாடுகளுக்கு உலகம் முழுவதும் என் ஏழு உறவுகள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அரவணைத்து அன்பு பாராட்டு இருக்காங்க. லண்டன் ஏத்துக்கிறான், அமெரிக்கா ஏத்துக்கிறான், ஆஸ்திரேலியா ஏத்துக்கிறான், உலகத்துல எல்லா நாடுகளும் ஏத்துக்கிறான். அந்த நாட்டு குடிமகனா இருக்கிறான், வேலை கிடைக்கலன்னா சம்பளம் கொடுக்குறான், வீடு வாடகை இல்லாம கொடுக்குறான், எல்லா உதவிகளும் செய்யறான். ஆனா என் தொப்புள் கொடி உறவு என்று நம்ம பேசுறோம். பக்கத்துல பத்து மைல் தூரத்தில் இருக்கிற என் உறவுகள் இந்த மண்ணுல எவ்வளவு வலியோட வேதனையோட இருக்கிறாங்க. இன்னமும் தமிழ்நாட்டுடைய காவல்துறை உளவு பிரிவு, கியூ பிரிவு கண்காணிப்பின் கீழ் தான் அவர்கள் வாழ்கிறார்கள். இன்னமும் என் ஈழத்து உறவுகளுக்காக நான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து இருபது நிமிடம் போராடி பேசியிருக்கிறேன். ஒன்றிய அரசு மருத்துவம் படிப்பதற்கு என் ஈழத்து உறவுகளை அனுமதிக்கவில்லை, இன்னும் அனுமதிக்கல. இப்ப குறிஞ்சிப்பாடி குறிஞ்சிப்பாடிலாம் வருதுனால சொல்றேன். ஒரு ஒரு பெண் புள்ள எம்டெக் படிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு ரெண்டு சென்ட் இந்த விதிகளை தெரியாம ஒரு ரெண்டு சென்ட் நிலம் வாங்குறதுக்கு அது ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. இதை பக்கத்துல இருந்த யாரோ ஒருத்தன் அரசுக்கு போட்டு கொடுத்து அந்த பெண்ணையும் அவங்க அப்பாவையும் ஐம்பத்தஞ்சு நாள் சிறை பிடிச்சிருக்கிறாங்க. சிறையில் இருக்காங்க, கடலூர் சிறையில். அவங்க செய்த குற்றம் என்ன? அவர்கள் உழைத்து சம்பாதித்து ஒரு ரெண்டு சென்ட் சொந்தமா வாங்கி ஒரு வீடு கட்டிக்கலான்னு ஆசைப்பட்டது குற்றமா? நான் கேட்கிறேன். இங்க உலகத்தின் பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் இங்கு மாடா மாளிகை கோடா கோபுரம் கட்டி வாழ்கிறார்கள். என்னுடைய சொந்த பகுதியான நீலகிரி மாற்றான் கைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய வணிகம், எங்களுடைய உற்பத்தி, எங்களுடைய தொழில், எங்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவர்கள் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆக எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் வீடு இல்லையா, வாசல் இல்லையா, நிலம் இல்லையா, காணி இல்லையா, உறவுகள் இல்லையா, எப்படி வாழ்ந்த எம் இனம்? அந்த இனம் இங்கு வந்து இவ்வளவு ஒரு துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்கின்ற இந்த வழிகளை எல்லாம் எடுத்து பல திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு முயற்சித்த போது ஒன்றிய அரசு சென்சார் நிறுவனம் தடை செய்தது, தடுத்து வைத்தது. கண்டிப்பாக இதற்கு சென்சார் வாங்கியாச்சு. நான் வந்த உடனே பக்கத்துல இருந்த தயாரிப்பாளர் கேட்டேன், வாங்கியாச்சு அப்படின்னா. எனக்கு கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னாரு. ஏன்னா நான் அண்ணன் திரும்ப ஏற்கனவே இதே இடத்துல ஒரு படத்துக்கு வந்தோம். அந்த இயக்குனர் பட்ட வலிகள் வேதனைகளுக்காக, ஆமா தோழர் சேக்குவாரா, அதற்காக நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துறோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அண்ணங்கிட்ட அனுமதி வாங்கி நான் அறிவிச்சேன். நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அப்படி நம்முடைய வலிகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய வாழ்வியலை, நம்முடைய பண்பாட்டை, கலை கலாச்சாரத்தை அதையெல்லாம் சொல்லும் போது இங்க ஒன்றிய அரசு அதிகாரிகளால் அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆக அந்த மக்கள் படுகிற அந்த துன்பம், அதைத்தான் நேற்றுக்கு நான் ஐந்து சொன்ன முதலமைச்சருக்கு, நீங்க எனக்கு என்ன கூட நிறைய பேர் நண்பர்களே ஒரு சீட்டு வாங்கிட்டு போய் அங்க நிக்கிறாரு, திரும்ப ரெண்டு எம்பிக்கு போய் நிக்கிறாரு, நாலு எம்எல்ஏக்கு போய் நிக்கிறாரு அப்படின்றாங்க. இந்த ரெண்டு எம்பியும் இந்த ஒத்த எம்எல்ஏவும் இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் இந்த மக்களுக்கும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் என்ன சாதித்தது என்பதை அப்படி எழுதுறவங்க, அப்படி பேசுறவங்க விவாதம் வச்சீங்கன்னா, ஏதோ விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி, இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில எண்பது சதவீதத்துக்கு மேல் இருக்கிற ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக முதல் குரல் கொடுத்த ஒரு ஓபிசி சாராத ஒரு தலைவன் அண்ணன் திருமாவளவன். அதுபோன்று இன்னைக்கு சட்டமன்றத்தில் நான் சொன்ன, எனக்கு சீட்டு கீட்டு நோட்டு எதை பத்தியும் கவலை இல்லை, இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு, இந்த சிறப்பு முகாமை மூடுங்கன்னு சொல்லிட்டு, ஈழ உறவுகளில் சில பேருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஏன் எங்களை நீங்க வந்து ரெட்டை குடிமை வாங்குறீங்க, எங்களை அங்க நாட்டுக்கு தள்ள பாக்குறீங்க, இல்ல வேற அனுப்ப பாக்குறீங்கன்னு விரும்புகின்ற எம் ஈழ உறவுகள், என் தாய்மண், எமது புலிகள் உளவாளிய உறவாடிய மீன்பிடித்த எங்கள் யாழ் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, வன்னி மண்ணை போய் மிதிக்க வேண்டும் என்று விரும்புகிற என் ஈழத்து உறவுகள் விரும்புகிறவர்களுக்கு இரட்டை குடியுரிமை, இரட்டை அந்த அனுமதி கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். அதுக்கு அது கூட எங்களை சில பேர் விரும்புறாங்க. நாங்க கட்டாயப்படுத்தி அவங்கள போங்கன்னு சொல்லலை. இந்தியா என்பது இது எங்கள் நாடு தான், உங்கள் நாடு. விடுதலை புலிகள் இந்திய ராணுவம் சென்று அங்கே ஏற்பட்ட அந்த பாதிப்பை குறித்து காசி ஆனந்தம் ஐயா அவர்களும் புதுவை ரத்தினதுரை அவர்களும் எழுதிய அந்த வரிகள் எல்லாம் இந்த மக்கள் நாங்கள் போய் வருகிறோம் என்று அந்த பாடல் வரிகள் வரும், நன்றி சொல்கிறோம் என்கிற வரிகள் வரும். களத்தில் கேட்கும் கானங்கள் யாகராகங்கள், அந்த அந்த பாடல்கள் எல்லாம் நான் கேட்கின்ற போது அவ்வளவு கண்ணீர் நம்மளால நம்ம இந்திய இராணுவம் சென்று செய்த அநியாய அக்கிரம அட்டூழியங்களை குறித்து. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் குறித்து எந்த திரைப்பட இயக்குநர்களும் அப்படிலாம் எடுத்து நாம் வாழ்கிற இந்த இந்தியாவை, நம்முடைய இராணுவத்தை, நம்முடைய அரசை யாரும் அப்படி கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பதில்லை. வலிகளை, வேதனைகளை, துன்பங்களை கணவன் முன் மனைவியை கற்பழித்தான், தகப்பன் தாய் முன் மகளை கற்பழித்தான், எங்கள் பெண் பிள்ளைகளின் மார்புகளை அறுத்து தமிழ்ச்சிகள் கரி வீதிகளில் விற்கப்படும் என்று கம்பிகளில் கோத்தான், என் தாய்மார்களின் கற்பில் இருந்த அந்த பிசுவை காவல்துறையின் துப்பாக்கி முனையில் இருக்கிற கத்தியை கொண்டு கீறி சூசாக்ஸ் கால்களால் மிதித்தான், தார்களிலே மூழ்கி எடுத்தான்.
சர்ச்சைகள் மீதும் நல்லூர் கோயில்கள் மீதும் எம் இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் தொழில் செய்த இல்லங்கள் மீதும் உலகத்தால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு கொலை செய்தான். இந்த வழிகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லி இவ்வளவு வழி நிறைந்தது நம்முடைய வாழ்வு. இன்றைய ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில், ஒரு குளோபல் உலகத்தில் நாம் வேறு விதமான பண்பாட்டு கலாச்சார நாகரிகத்தில் உள்ளடங்கி நம்முடைய வேரை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரித்துக் கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாட்டு தமிழர்கள் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எமது ஈழத்து உறவுகள் அந்த கலாச்சாரத்தோடு வாழ்ந்தாலும், உலகத்தில் எவ்வளவு பெரிய கல்லூரிகளில் பட்டங்களை படித்தாலும், எவ்வளவு பெரிய நிறுவனத்தில் இருந்தாலும் தாய் மண்ணான எம் ஈழ மண்ணை மறக்காமல் வாழ்கிறார்கள். உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை ஈழ உறவுகளும் அகதிகளாக போனாலும் கூட தங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு விடயங்களை, ஆதி தமிழரின் பறை இசையை தமிழ்நாட்டு தமிழ்ச்சி தங்கைகள் தம்பிகளை விட என் ஈழத்து தம்பிகள் கற்றுக்கொள்ளுகிறான். ஒவ்வொரு வீட்டிலும் பறை இருக்கிறது. தமிழ மண்ணில் தமிழ தேசிய தலைவன் கைகளில் எங்கள் கடலூர் மண்ணை சேர்ந்த கீரனூரை சேர்ந்த என் அண்ணன் திருமாவுக்காக பல பாடல்களை எழுதிய என் அண்ணன் அறிவுமதி அவர்கள் இங்கிருந்து நூற்றுக்கணக்கான பறைகளை அனுப்பி வைத்தார். பறை தமிழர்களின் ஆதி இசை, அதிலிருந்து அல்லது கர்நாடக இசையில் இருந்து பரதநாட்டியம் பரதமுனிவரிடம் கற்றுக்கொண்ட இதிலிருந்து என் தமிழ்ச்சிகள் ஈழத்தமிழ் பிள்ளைகள் இன்றைக்கும் அந்த கலைகளை கையளிக்கிறார்கள். தூய தமிழ்களை தமிழ் பள்ளிகளை உருவாக்கி கற்றுத்தருகிறார்கள். ஆனால் இந்த மண்ணில் இந்த அகதிகளை தமிழ்நாடு அரசு ஏறெடுத்து பார்க்க வேண்டும். முதலமைச்சர் பார்த்து சில நடவடிக்கைகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றிய ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை தான் என்றும், அதற்கு ஒற்றை தீர்வு பொது வாக்கெடுப்பினூடாக தமிழீழ அரசை உருவாக்கி தர வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதுபோன்று சிறப்பு முகாம் மூடப்பட வேண்டும். அது கூட இந்த இரட்டை குடியுரிமை ஒன்றிய அரசு மோடி எதை ஒரு திட்டம் பேசிட்டு இருக்கிறதா கூட நாங்கள் கேள்விப்பட்டோம். தனி அமைச்சகெல்லாம் உருவாக்குவோம், நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருவேளை நம்முடைய ரெண்டு பாண்டியன், தயாரிப்பாளர் பேரும் பாண்டியன், இயக்குனர் பேரு பாண்டியன், ரெண்டு பாண்டிய மன்னர்களுடைய இந்த உருவாக்கத்தில் இருக்கிற இந்த படம் வெளிவந்த பிறகாவது இந்திய நாட்டை ஆடுற அந்த மோடிஜி அவர்களே இந்த இரட்டை குடியுரிமைனாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை நீர்த்து போக செஞ்சீங்க, அதுக்கெல்லாம் நான் வரல. எனக்கு அந்த ஒரு பாட்டிலேயே இந்த படத்தை பிடித்திருக்கிறது. ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து இருக்கிறது, அதை நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். இது போன்று வலி சுமந்த கதைகளை குறித்து நாம் எடுக்கின்ற போது அந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் எனக்கு நெருடலாக இருந்தது. ஏன்னா அந்த மக்கள் படுகின்ற அந்த துன்பம். ஆனா உங்களுக்கு சினிமா படம் ஓடணும், முதல் போட்டுறீங்க, ஏற்கனவே பாவம் ரெண்டு மூணு படம் எடுத்து இயக்குனர் தயாரிப்பாளர் நட்டத்தை சந்தித்திருக்கு. நம்ம வந்து பேசிட்டு போயிடலாம், அப்படி வைக்காதீங்க இப்படி வைக்காதீங்க, அந்த ஆட்டம் தெரியுது இந்த ஆட்டம் தெரியுது, இது குத்தாட்டம், பாட்டு ரெட்டாசனம் அதெல்லாம் வருதுன்னு. ஆனா திரை ரீதியாக வணிக ரீதியாக சில தயாரிப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், இயக்குநர்கள் அது தேவை என்கிற அடிப்படையில் நீங்கள் அந்த பாட்டை வைத்திருக்கலாம், அது தவிர்த்திருக்கலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். அதனால ஏன்னா நீங்க எடுக்கிறது வந்து ஒரு நம்முடைய தொப்புள் கொடி உறவுடைய வலிகளை, வேதனைகள், அதுவும் அந்த கடல் காட்சி கேமராமேன் உள்ளிட்ட பாடலாசிரியர் உள்ளிட்ட எல்லாரையும் நான் பாராட்டணும். அந்த நடிகை அவங்க வந்து அப்படியே அந்த தங்கை அப்படியே அந்த அப்பாவை நினைச்சு பாடணும். உண்மையிலேயே எனக்கு வந்து கண்ணீர் வந்துச்சு. ஆஹ் அப்படியே முழுசா படம் பார்த்தா உண்மையிலேயே சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கணும். ஆனா என்ன ஒண்ணு, சிறப்பானதை தமிழர்கள் கொண்டாடுவதில்லை. இந்த படத்தை நாம் கொண்டாடுவோம். இது போன்று ஈழம் சார்ந்து, ஈழ தமிழர்கள் சார்ந்து அவர்கள் துன்பங்கள் குறித்து எனக்கு வந்து ஈழம் இந்த இதெல்லாம் குறித்து பேசினா குறைஞ்சு ஒரு அஞ்சு மணி நேரம் பேசி போட்டீங்கன்னா பேசி பேசிட்டே இருப்பேன். ஆனா இப்ப எனக்கு கலெக்டர், எஸ்பி, உயர் அதிகாரி, கமிஷன்ஸ்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாலு மணிக்கு நான் அங்கே நாளைக்கு அஷூரன்ஸ் கமிட்டி சேர்மனா இருக்கிறாங்க, போய் ஆய்வு உட்படுத்தணும். அதுக்கான ஒரு கூட்டம் அசம்பிளி செக்ரட்டரிஸ் எல்லாரும் போன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. இதுக்காக நான் பிரத்யேகமா கிளம்பி வந்து இரவோட இரவோட ஓடணுங்க. கூட்டத்தை நாளைக்கு காலைல மாற்றி வச்சுட்டு போலான்னு தான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு இப்படி நானே ஒரு உணர்ச்சி வயப்பட்டோம். அண்ணன் திரும்ப சொல்லுவார், நீங்க கொஞ்சம் உணர்ச்சி வயப்படக்கூடாது, கொஞ்சம் கோவப்படக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா நல்லது அப்படிம்பாரு. ஏன்னா எனக்கு இந்த பொய் பேசுறது, விட்டு கட்டி பேசுறது, அப்படி இப்படி ஏக வசந்தம் ஏற்றி இறக்கி பேசுறது, பாட்டு பாடுறதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. என் உள்ளத்திலிருந்து வரும் வார்த்தைகள் அது பல பேரை காயப்படுத்தலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனா அது உண்மை என்று எனக்கு தெரிந்தால் நான் ஓங்கி உரத்த பேசுவேன். அப்படிதான் பேசியிருக்கிறேன். அப்படி அப்படியேப்பட்ட என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா வந்த பிறகுதான் தெரியுது, பட தயாரிப்பாளர் என் ஊருக்காரரு, படிச்சவன் நடிச்சவன் பூரா என் சித்தம்மா பெரியம்மாவனா இருக்கிறான், பாட்டு பூரா வருது, பாடல் பூரா வருது, பாரதீஸ்வரர் கோயிலை பத்தி வருது, எல்லாத்தையும் வருது. தங்கர் பச்சானுக்கு அடுத்தது ராமநாதபுரம் சீமையில் பிறந்த நம்முடைய இயக்குனர் அவர்கள் என் மண்ணின் வாசனைகளை, என் என் மாவட்டத்தின் ஊர்கள் பெயர்களை எல்லாம் பாடல்கள் ஆக்கி பார்க்கும்போதே கேட்கும்போதே எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு வருகை தந்த நம்முடைய விடுதலை படத்தினுடைய அசோசியேட் டைரக்டர் நம்முடைய ஜெகதீஷ் பாண்டியன், தம்பி நம்முடைய வேணுகோபால், புகழேந்தி மாறன், எங்க தலித் சக்திவேல் உங்க ஊர்ல இருந்து வந்திருக்காரு அவர்லாம். அதனால கடலூர்ல இருந்து நிறைய முகங்கள் இருக்கு. அதனால எல்லாருக்கும் ஊர்ல இருந்து வருகை தந்து இந்த நம்முடைய கடலூர் என்கிற நம்முடைய செம்மண் பூமியை கடல் ஒட்டி வாழக்கூடிய நம் மீனவ மக்கள், ஈழத்தமிழர்கள். ஏன்னா நம்ம ஊர்ல தான் குளஞ்சாடுல முகாம் இருக்கு, அம்பலாமட்டில் முகாம் இருக்கு, விருத்தாச்சலத்துல முகாம் இருக்கு, குறிஞ்சிப்பாடில் முகாம் இருக்கு. ராமநாதபுரத்தை தாண்டி அதிக இலங்கை தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய தொப்புள்குடி உறவுகள் வாழ்கிற முகாம் எங்கள் பகுதியில் இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை இயற்கை பேரிடர் பிரச்சனை நல்லது கெட்டது அப்படின்னா முதல் உதவியாக நான் போய் நின்று அவர்களோடு தான் நானும் இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு அவர்கள் என் மீது மாறாத ஒரு பற்றை தெரிவிக்கக்கூடியவர்கள். அந்த மக்களுடைய மறுவாழ்வுக்காக, அவருடைய சம உரிமைக்காக, சம வாழ்வுக்காக, ஒரு சுதந்திரத்திற்காக இன்னும் பல படங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த படத்துக்கு நாம் அனைவரும் சேர்ந்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிட்டா அண்ணன் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று மிகச்சிறப்பான பத்திரிகையாளர்கள் இந்த கவரேஜுக்கு வந்திருக்கீங்க. உண்மையிலேயே நன்றிங்க, இந்த மாதிரி படத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களை கை கூப்புறேன் நானு. ஏன்னா இன்னைக்கு அதுக்கும் கொஞ்சம் சிவப்பு தோல் வேணும், எல்லாம் படத்துல நடிச்சவங்க பார்த்தா எல்லாம் கருப்பு தோல், கதாநாயகன்ல இருந்து கதாநாயகன்ல இருந்து துணை நடிகர்கள் வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து எல்லாம். ஆனா கருப்பு தோல், ஈழம், மீனவர் பிரச்சனை, இந்த மாதிரி அகதிகள் பிரச்சனை, இதையெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக ஊடகங்கள் தான் ஒன்று ரெண்டு எழுதுது. பெரிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மீடியாக்கள் என்று சொல்லக்கூடியவங்க இந்த பெரிய பத்திரிகைகள்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஆனா இங்க பல பத்திரிகை நண்பர்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, இவ்வளவு தொலைக்காட்சி, இவ்வளவு யூடியூப் சேனல்லாம் வந்திருக்கிறீங்க. இந்த வழி நிறைந்த எம் ஈழ உறவுகளின் இந்த சோக கதையை, சொந்த கதையை உலக தமிழ் சமூகத்துக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஆளுகின்ற அரசின் கவனத்தின் அவருடைய ஒன்றிய அரசனுடைய காதுகளுக்கு எடுத்து சென்று அவர்கள் சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பதற்கு உங்கள் ஊடகம் உரிய வெளிச்சத்தை இந்த திரைப்படத்தின் மீது பாய்ச்ச வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் வைத்து மிகச்சிறப்பாக இதை இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு, எல்லா ஆர்டிஸ்டுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய என்னுடைய சார்பாக எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.